இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அரசும் அரசு அலுவலர்களும் மீறுவதற்கு, அதை மீறி செயல்படுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா? இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல ஒரு தனி மனிதனுக்கு வழிபடும் மத வழிபடும் உரிமை இருக்கு. அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த அரசு அலுவலர்களுக்கு சட்ட ரீதியாக ஏதாச்சும் வகுத்துரைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா கட்டாயமாக இல்லை. அப்ப மூட நம்பிக்கையை காரணம் காட்டி மூட நம்பிக்கையின் அடிப்படையில அரசும் அரசு அலுவலர்களும் செயல்படலாமா அப்படின்னா அப்படி செயல்படுவது மிகப்பெரிய குற்றம். பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்பதற்காகவே ஒரு தனி மனிதனுடைய வழிபட்டு உரிமையை வந்து அரசும் அரசு அலுவலர்களும் பறிப்பது சட்டத்தை மீறிய செயல் என்று ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. உண்மையிலே இந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தனி மனிதனுக்கு என்று ஒரு மத வழிபடக்கூடிய ஒரு உரிமை இருக்கு. அவன் இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், இல்ல முஸ்லீமா இருக்கலாம், இல்ல பௌத்தம், ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்த நபருக்கு அவன் முறைப்படி அவனுடைய கலாச்சாரம், அவனுடைய மத வழிபாடை வந்து கட்டாயமாக அவன் செய்யலாம். அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ரெண்டாவது, மூட நம்பிக்கையின் அடிப்படையில அவன் வழிபடக்கூடிய உரிமையை அரசு அலுவலர்கள் தடுத்து நிறுத்துவதற்கு சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னா கிடையாது. இன்று இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சி, டெக்னாலஜி இருக்கும்போது மூட நம்பிக்கையை வந்து அரசு அலுவலர்கள் பின்பற்றுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, இந்த போலீஸும் வருவாய்த்துறை அலுவலர்களும் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய பிராதுகள், புகார் மனுக்களை பெற்றுக்கொண்டு ஒருவனுடைய மத வழிபடும் உரிமையை வந்து பறிப்பது சட்டப்படி குற்றம் அப்படின்னு ஒரு வழக்குல வந்து மிக கடுமையான ஒரு விவாதம் பண்ணி தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பை வந்து அந்த அரசு அலுவலர்கள் பின்பற்றாதன் அடிப்படையில சம்பந்தப்பட்ட நபர் என்ன பண்றார், நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக சென்னை உயர் நீதிமன்ற வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்குக்கு மிக தெளிவாக வந்து அந்த மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. உண்மையிலே இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, ஒருவர் தனது சொந்த வீட்டுல சொந்த நிலத்துல சிவசக்தி அம்மன் மற்றும் விநாயகர் மற்றும் வீரபுத்திரன் சிலைகளை வச்சு பூஜை செய்து வழிபட்டு வராரு. இது வந்து பொது இடம் கிடையாது, அரசு இடம் கிடையாது. இதுல அவர் ட்ரஸ்டியோ அறக்கட்டளை எதுவுமே நிறுவல. இவர் யார்கிட்டையுமே இந்த நன்கொடை வாங்கல. தனது சொந்த பணத்துல சொந்த வீட்டுல இந்த சிலைகளை வைத்து வழிபடுறாரு. இந்த சிலைகள் வந்த பின்பு அசாதாரண மரணங்கள் நடக்கு, அவசகனங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து இந்த சிலையை அகற்றணும், இதனால் பல மரணங்கள் நடக்கு, இதுல பூஜை செய்வதன் காரணமாகத்தான் அந்த அசாதாரண சூழ்நிலை இங்க நிலவுது, பல மரணங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வருவாய்த்துறைக்கும் காவல்துறைக்கும் பிராதுகள் கொடுக்குறாங்க. இந்த புகார் மனுவின் அடிப்படையில இதை விசாரணை செஞ்ச தாசில்தார் மற்றும் ஆர்டிஓ மற்றும் போலீஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த சிலையை வந்து பறிமுதல் செய்யறாங்க. பறிமுதல் செய்வதற்கு முன்பு இந்த அரசியலமைப்பு சாசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, குற்றவாளியாக இருந்தாலும் அவர் தரப்பு வாதத்தை சொல்வதற்கு அவருக்கு நியாயமான காரணங்கள் கொடுக்கணும், நியாயமான அவகாசம் கொடுக்கணும், போதிய கால அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அவகாசம் கொடுக்காமல் நோட்டீஸ் எதுவுமே இஷ்யூ பண்ணாமல் அவங்க என்ன பண்றாங்க, எடுத்தங்கவுத்தம்னு அந்த சிலையை வந்து பறிமுதல் செஞ்சுட்டு போயிருந்தாங்க. இதனை எதிர்த்து சம்பந்தப்பட்ட நபர் என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட் பெட்டிஷனை வந்து தாக்கல் பண்றாரு. அந்த ரிட் பெட்டிஷனை விசாரணை செய்த மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிலை உடனடியாக மனுதாரரிடம் ஒப்படைக்கப்படணும். ஏனென்றால் இந்த சிலை அரசு பணத்தில் கொண்டு வரப்படல. இந்த சிலையானது அரசு இடத்துல, புறம்போக்கு இடத்துல, கோயில் நிலத்துல இல்ல. இது அவருடைய சொந்த இடத்துல வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வீட்டுல அமைதியான முறையில் பூஜை செய்வதற்கு அவருக்கு இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல அவருக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அவரு பூஜை செய்யறாரு. ரெண்டாவது, அவர் எந்த விதமான லவுட் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய அந்த ரேடியோக்கள் பயன்படுத்தக்கூடாது, அதற்கு நாங்க தடை விதிக்கிறோம். அடுத்து பணம் வசூல், உண்டியல் வச்சு பணம் வசூல் செய்யக்கூடாது, பொதுமக்களை முக்கியமாக தொந்தரவு செய்யக்கூடாது. இப்படி தொந்தரவு செய்யாமல் அவரு அதை வழிபாடு செய்வதற்கு அவருக்கு சம உரிமை இருக்கு. அதனால் சிலையை திருப்பி தரணும், இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல வகுத்துரைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு கண்டிஷன்ஸோட சேர்த்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூட நம்பிக்கையின் அடிப்படையில அரசு கட்டாயமாக அரசும் அரசு அலுவலர்களும் செயல்பட முடியாது. ஒரு சிலையை வச்சு கும்பிடுறதுனால அசாதாரண மரணங்கள் இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போயிருந்தாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்வது வந்து ஏற்புடையதல்ல, மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கை எப்படி இந்த அரசு அலுவலர்கள் பின்பற்றி செயல்படுறீங்க? இந்த இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சி காலகட்டத்துல மூட நம்பிக்கையை நீங்க ஏற்று செயல்படுவது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு காரசாரமான விவாதத்துல தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இதன் அடிப்படையில அந்த அரசு அலுவலர் அவர்கிட்ட சிலையை கொடுத்துச்சா அப்படின்னா வருவாய்த்துறை சிலையை கொடுக்கல. சிலையை கொடுக்காதன் காரணம் அவர் மீண்டும் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க, இந்த வழக்கை விசாரணை செய்த மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் மிகுந்த ஒரு காட்டமான ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல நாங்க வந்து வந்திருக்க காரணம் என்னன்னா சிலையை திருப்பி தரலன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பொதுமக்கள் அவரை மிரட்டுறாருன்னு சொல்றாங்க. மூன்றாவதாக, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஏன் நீங்க சிலையை கொடுக்கல? அப்படி பொதுமக்கள் மிரட்டுறாங்க அப்படின்னா அவருடைய வழிபடும் உரிமை வந்து பறிக்கப்படுவதாக காரணம் இல்லையா? ஒரு வழிபடும் உரிமையை பறிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அப்படி அரசே வந்து பொதுமக்கள் மிரட்டுவதை வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதன் காரணமாக என்ன சொல்றேன், அவர் வீட்டுல அவர் கோயில் மாதிரி ஒரு சிலைகளை வச்சு வழிபடுவதற்கு அவருக்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்கு. இது அரசு கட்டடம் அல்ல, அவர் எங்கேயுமே உண்டியல் வச்சு பணம் வசூல் செய்யல. அப்படி இருக்கும் போதுல அவருடைய வழிபடு உரிமையை பறிப்பது மிக சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிலை மனுதாரருக்கு உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும். அவருடைய சிலையை அவர்கிட்ட ஒப்படைங்க. மூட நம்பிக்கை மற்றும் அபசகுணத்தை காரணம் காட்டி சட்டத்தை மீறக்கூடாது அரசு அலுவலர். நல்லா கேட்டுக்கோங்க, மூட நம்பிக்கை, ரெண்டாவது அபசகுணம்னு சொல்லிட்டு இந்த அரசு சட்டத்தை பின்பற்ற வேண்டிய அரசு அலுவலர்கள் சட்டத்தை மீறி செயல்படக்கூடாது.
அப்படி செயல்படுவது சட்டத்தை மீறிய செயலாக கருதப்படும். ரெண்டாவது, கடவுள் அல்லது அந்த சிலை இருக்கு பாத்தீங்களா, இது எந்த காரணத்தை கொண்டும் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்காது. மனிதனுடைய மன நம்பிக்கைக்காக அமைதிக்காக அவன் வழிபடக்கூடியது. அது எப்படிங்க அந்த சிலையோ அந்த கடவுளோ போய் மனிதனுக்கு தீங்கு ஏற்படுத்துவாங்க? இதை எப்படி நீங்க நம்புறீங்க? எக்காரணத்தை கொண்டும் கடவுளும் சிலையும் அந்தந்த மத கடவுள்கள் வந்து யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டாங்க. தீங்கு செய்யாதவங்களை போய் எனக்கு இதனால வந்து மரணங்கள் வருதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் இந்த மூட நம்பிக்கை என்பது அரசியல் சாசனத்திற்கு, இந்த அரசியல் சாசனத்தில் வகுத்துரைக்கப்பட்ட சட்டப்பிரிவுகளுக்கு எதிரானது. அதனால் இந்த மூட நம்பிக்கையை நீங்க தூக்கி போட்டுட்டு பெரும்பாலான மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருடைய தனி மனிதன் உரிமையை பறிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருக்கு அந்த சிலையை நீங்க கொடுத்து வழிபடக்கூடிய உரிமையை ஏற்படுத்தி கொடுங்க. அறிவியல் சிந்தனையை வந்து வளர்த்துக்கோங்க. மூட நம்பிக்கைக்கு இடம் கொடுக்காமல் சட்டப்படி நடந்து கொள்ளுங்க. அந்த அரசு அலுவலர்கள் இன்று இருக்கக்கூடிய டெக்னாலஜில இன்னுமா நீங்க பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அறிவியல் சிந்தனையை வளர்த்துக்கோங்க. மூட நம்பிக்கைக்கு இடம் கொடுக்காமல் நீங்க சட்டப்படி நடங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கிருங்க. உண்மையிலேயே வந்து இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். நம்ம எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம், உண்மையிலே இதெல்லாம் எப்படி இருக்கு, இப்போ ஒரு சிலைகளுக்காக ஒரு தனி மனிதன் எந்த அளவுக்கு போராடி இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அப்ப கடைசியா தீ நீதிமன்றத்துல அவருக்கு சிலையை கொடுக்க சொன்னதுக்கு இணங்க சிலை கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய வழிபாடு இன்று தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம நம்ப வேண்டியது இருக்கு. மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்தி.